Friends, welcome to Theradi Selvi channel. இது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி சொன்ன சமையல் குறிப்பு ஆல்ரெடி பார்ட் 1 போட்டிருக்கேன். அதுலேயும் ஒரு 10 டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பார்ட் 2 வந்து பார்க்கலாம். பார்ட் 2லேயும் வந்து ஒரு 10 டிப்ஸ் வந்து சொல்கிறேன். அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ட் 1 பார்க்கல அப்படின்னா நம்ம சேனல்லே வந்து இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று ரெண்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1, தயிர்லாம் ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு, ரொம்ப புளிச்சிருச்சு, இனிமேல் நம்ம வந்து சாப்பிட முடியாது, தூக்கி தான் போடணும். அந்த லெவலில் இருக்கிற தயிரை வந்து என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணாமல் தூக்கி போடாமல் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புளிச்ச தயிரை வந்து நம்ம தலையில் வந்து தேய்ச்சி குளிக்கும்போது வந்து முடி வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் பொடுகு பிரச்சனைலாம் இருக்கும், தலை வந்து முடி வந்து உதிர்ற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே வந்து இந்த புளிச்ச தயிர் வந்து நார்மலாக கொண்டு வரும். இந்த தயிரை வந்து நீங்கள் எதோடு வேணாலும், எந்த ஒரு ஹேர் பேக்கு தேய்க்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த புளிச்ச தயிரை வந்து அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். முடி வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பொடுகு தொல்லை இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2, இப்போ வந்து தயிர் வந்து ரொம்ப நாள் வந்து புளிக்காமல் இருக்கணும், ஒரு 3 நாள் வந்து நம்ம தயிர் வந்து வச்சு சாப்பிடணும், வெளியே தான் வச்சுருக்கோம் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் துண்டு இருக்குல்ல, அந்த துண்டை வந்து தயிருக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா தயிர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து புளிக்காது. ஒரு 2-3 நாளைக்கு வந்து தயிர் வந்து அப்படியே இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3, இப்போ வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரிக்க வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதை உரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து தண்ணீரில் போட்டு வச்சிங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டு தோலெல்லாம் வந்து உரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். வெங்காயம் உரிக்கும் போதெல்லாம் கண் எரியும். அது தண்ணியில் நீங்கள் போட்டு வச்சுட்டு உரிச்சிங்கன்னா கண் வந்து எரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4, இப்போ மண்ணெண்ணெய் எதுக்காவது வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், இல்லைன்னா ஏதாவது வந்து மண்ணெண்ணெய் கேனை ஏதாவது தொட்டு தூக்கியிருப்போம், தெரியாமல் மண்ணெண்ணெய் நம்ம கையில் பட்டிருக்கு. ஆனால் என்ன தான் சோப் போட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த மண்ணெண்ணெய் வாசம் வந்து போகவே போகாது. அந்த ஸ்மெல் எப்படி இருந்தாலும் அடிச்சிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிரை கொண்டு வந்து கொஞ்சமாக வந்து கையில் போட்டுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த மண்ணெண்ணெய் வாசம் வந்து வீசாது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5, இப்போ நம்ம நெய்யெல்லாம் வந்து உருக்கி எடுக்கும்போது, நெய்யெல்லாம் நம்ம தயாரிக்கும் போது அந்த வெண்ணெயை வந்து நம்ம உருக்குவோம். அந்த வெண்ணெயை உருக்கும் நேரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து தயிரை போட்டு நம்ம உருக்கி நெய் எடுத்தோம்னா நெய் வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். அந்த மணல் மணலாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த பதத்தில் வந்து நெய் இருக்கும், நெய் நல்லா வாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 6, இப்போ வந்து சமையலுக்கு வந்து நம்ம இஞ்சி வந்து யூஸ் பண்ணியிருப்போம். யூஸ் பண்ணிவிட்டு மீதி வந்து இஞ்சியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க இஞ்சியை வந்து மண்ணில் புதைச்சி மூடி வைக்கும்போது அந்த இஞ்சி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து காஞ்சி போகாமலும் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம எப்படி கடையில் வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மண்ணில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 7, இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் வந்து இப்போ ஃப்ரிட்ஜு இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜு இல்லாத வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கடையில் வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரமே இல்லாமல் அந்த கண்ணாடி பாட்டில் இருக்குல்ல, அதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். 2-3 நாளைக்கு ஒரு 4-5 நாள் கூட வந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் கடையில் எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து தண்ணியோடு வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் அழுகுற மாதிரி இருக்கும். நான் தண்ணிலாம் காஞ்ச பிறகு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வச்சு பாருங்கள், ஸ்டோர் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 8, இப்போ நம்ம கேக்கு பிஸ்கட்டு இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுருப்போம். செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ஓவனில் தான் செய்வோம். அந்த ஓவனில் செஞ்சதுக்கப்புறம் அந்த ஓவனில் வந்து ஹீட்டு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு. அந்த ஹீட்டை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸ்கட்டு இதெல்லாம் ஓப்பன்லேயே வெளியே வச்சுருப்போம். முறுக்கு இதெல்லாம் வந்து ஓப்பன்லேயே வெளியே வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முறுக்கு பிஸ்கட் எல்லாமே நமத்து போன மாதிரி ஆயிரும். அந்த மொறு மொறுப்பாகவே இருக்காது, நமுத்து போன மாதிரி ஆயிரும். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஓவன் வந்து ஹீட்டாக தானே இருக்கும். அந்த ஹீட்டில் வந்து நம்ம இந்த பிஸ்கட்டு முறுக்கு இதெல்லாம் போட்டு உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முறுக்கும் பிஸ்கட்டும் வந்து நல்லா வந்து மொறு மொறுப்புன்னு ஆயிரும். நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரியே இருக்கும். எப்படி செஞ்சப்போ எப்படி புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 9, இப்போ மிளகா வந்து நம்ம வறுக்கிறோம். வர மிளகா, காஞ்ச மிளகா வந்து வறுக்கும் போது நமக்கு வந்து நெடி ஏறும். அந்த நெடி வந்து ரொம்ப ஏறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து தூளுப்பை வந்து போட்டுட்டு நம்ம வறுக்கும்போது நெடி வந்து அவ்வளோக்கா வந்து ஏறாது. நம்ம வந்து ஈஸியாக வந்து காஞ்ச மிளகா வந்து வறுத்துடலாம். டிப்ஸ் நம்பர் 10, இப்போ பச்சை மிளகாலாம் வந்து ஃப்ரிட்ஜில் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நாங்கள் வெளியே தான் வச்சுருக்கோம் அப்படின்றவங்க வந்து பச்சை மிளகா காம்பு இருக்குல்ல, அந்த காம்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பேப்பரில், நியூஸ் பேப்பரில் இல்லைனா ஒரு சின்ன ஜவுத்தர் பேப்பரில் ஓப்பன்லேயே தான் வைக்கணும். கவரில் போட்டு முடிச்சு போட்டு வைக்கக்கூடாது. அப்படி ஓப்பன்லேயே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வந்து இந்த பச்சை மிளகா வந்து காஞ்சி போகாமலேயும் இருக்கும், அது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பழுத்த மாதிரி அழுகி போகிற மாதிரிலாம் ஆகாது. நம்ம எப்படி கொஞ்சம் வாங்கினோமோ அப்படியே இருக்கும். ஒரு 4-5 நாள் 6 நாள் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணுறோம். வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்ல டிப்ஸாக வந்து இருக்கும். நீங்கள் பச்சை மிளகா காம்பை வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து வெளியில் வந்து வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த 10 டிப்ஸில் ஏதாவது 1-2 டிப்ஸாவது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.